السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் இருநூற்றி முப்பத்தி ஐந்து. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய இருநூற்றி முப்பத்தி ஐந்தாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஃபضலில் ஹுப்பி ஃபில்லாஹி வல் ஹிஸ்ஸி அலைஹி وإعلام الرجل من يحبه أنه يحبه وماذا يقول إذا أعلمه என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய இருநூற்றி முப்பத்தி ஐந்தாம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீஸுகள் இரண்டு ஹதீஸுகளை பற்றி இன்றைய பாடத்தில் நாம் பேசியிருக்கிறோம். அந்த இரண்டு ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது ஒளியிலாலான மேடைகள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதலாவது ஹதீஸாக இருக்கு. இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, அல்லாஹ் சொல்வதாக சொல்கிறான், அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், என் கண்ணியத்திற்காக அன்பு கொண்டிருந்தவர்கள், இப்போ என் கண்ணியத்திற்காக யார் இந்த உலகத்தில் அன்பு கொள்வார்களோ அவர்களுக்கு ஒளியிலான மேடைகள் என்பது அவர்களுக்கு உண்டு என்று அல்லாஹ் சொல்லக்கூடியவனாக இருப்பான். இன்னும் நபிமார்களும் உயிரை தியாகம் செய்து ஷஹீதானவர்கள், அந்த ஷுஹதாக்களும் அவர்களை கண்டு, அதாவது அப்படி அல்லாஹ்வின் மீது அல்லாஹ்விற்காக வேண்டி அன்பு கொண்டிருப்பார்கள் அல்லையா, அவர்களை கண்டு இந்த விஷயம்லாம் தமக்கும் கிடைச்சிருக்கலாமே, தமக்கும் கிடைக்க வேண்டுமே என்று ஆசை கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். இப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய விஷயம் இதுதான்.
அப்போ இரண்டாவது ஹதீஸாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபு இத்ரீஸ் அல் ஹவுலானி ரதி ரஹ்மத்துல்லாஹி அலை அன்னவர்கள் சொல்லக்கூடிய விஷயம். அவங்க சொல்றாங்க, ஒரு முறை நான் திமிஷ்க் நகரத்துக்கு போனேன். திமிஷ்க் நகரத்துல உள்ள ஒரு பள்ளிவாசலுக்கு போனேன். அப்போ அங்க பற்கள் எல்லாம் பளிச்சுன்னு இருக்கக்கூடிய, பற்கள் எல்லாம் பிரகாசிக்கக்கூடிய ஒரு வாலிபர் இருந்தார். அப்போ அவங்க அவரை சுத்தி மக்கள் எல்லாம் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அந்த மக்களுக்கு ஒரு விஷயத்துல கருத்து வேறுபாடு வந்துச்சுன்னு சொன்னா அந்த நபரை போய் பார்த்து அவர்களே அணுகக்கூடியவர்களா இருப்பாங்க. அணுகுவது மாத்திரம் கிடையாது, அந்த நபர் என்ன சொல்யூஷன், என்ன தீர்ப்பு சொல்றாரோ அந்த கருத்தை ஏற்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ எனக்கு அதை பார்த்து சரியான ஆச்சரியம். அப்ப நான் அந்த நபரை பார்த்து கேட்டேன், யார் அவங்கன்னு. அப்போ எனக்கு சொல்லப்பட்டுச்சு, அவர்கள்தான் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்று எனக்கு சொல்லப்பட்டுச்சு. அப்போ மறுநாள் அடுத்த நாள் மதியத்திற்கு முன்னதாகவே, மதிய நேரம் வருவதற்கு முன்னதாகவே நான் அவரை பார்க்கறதுக்காக நான் போனேன். யார் சொல்றாங்க? அபு இத்ரீஸ் அல் ஹவுலானி ரஹமத்துல்லாஹி சொல்றாங்க. அப்போ அவங்க அவங்கள்ட்ட போய் அப்போ அவங்க தொழுதுகிட்டு இருந்தாங்க. அவங்க தொழுவுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணேன், நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். நின்று பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவர்கள் தொழுகையை முடித்து விட்டதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட போய் சலாம் சொன்னேன். சலாம் சொன்ன உடனே சலாம் சொல்லிட்டு நான் திரும்ப சொன்னேன், அல்லாஹிற்காக வேண்டி உங்களை நான் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று சொன்னேன். இப்போ அவர்கள் கேட்டாங்க, அல்லாஹிற்காகவா என்று கேட்டார்கள். அப்போ ஆமாம், அல்லாஹிற்காக தான் உங்களை நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று நான் சொன்னேன். திரும்பவும் அவர்கள் அல்லாஹிற்காகவா என்னை நேசிக்கிறாய் என்று கேட்டார்கள். ஆமாம் என்று நானும் உரக்கச் சொன்னேன். அப்பொழுது நான் சொன்ன பொழுது அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய மேலாடையினுடைய அந்த முந்தானையை பிடித்து கொண்டு என்னை இழுத்தார்கள். என்னை இழுத்து என்னை அணைத்து கொண்டார்கள். அணைத்து கொண்டு சொன்னார்கள், வாழ்த்துக்கள் என்னுடைய. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக நான் கேட்டிருக்கிறேன். அல்லாஹ் சொல்லுவானா, என் விஷயத்தில் பிரியம் கொண்டவர்கள், என் விஷயத்தில் உட்கார்ந்திருப்பவர்கள், என் விஷயத்தில் சந்தித்துக் கொள்பவர்கள், என் விஷயத்துல செலவழித்துக் கொள்பவர்கள் என உள்ள எல்லாருமே எல்லாருக்குமே என்னுடைய அன்பு என்பது கட்டாயம் இருக்கக்கூடியதாக இருக்கும். என்னுடைய மஹப்பத் என்பது, பிரியம் என்பது இவர்களுக்கு மீதெல்லாம் கட்டாயமாகிவிட்டது என்று அல்லாஹ் சொல்லக்கூடியவனாக இருப்பான் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் என்ற விஷயத்தை நான் கேட்டிருக்கிறேன் என்ற செய்தியை அவர்கள் அந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த அபூ இத்ரீஸ் அல் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுக்கு சொன்னார்கள். இப்போ இந்த செய்தி தான் இந்த இரண்டாவது ஹதீஸில் பதிவு செய்யப்படக்கூடிய செய்தியாக இருக்கு. இப்போ இன்றைய பாடத்தில் இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். இப்போ இதற்கான தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், இதில் சொல்லப்படக்கூடிய செய்திகள் எல்லாம் இந்த ஹதீஸை வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். முன்னூற்றி எண்பத்தி ஒன்றாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது முன்னூற்றி எண்பத்தி ஒன்றாவது ஹதீஸாக இது அமைகின்றது. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றதென்றால், வஅன் முஆதின் ரதியல்லாஹு அன்ஹு, முஆத் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த முஆத் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து நான் செவியுற்றேன், செவியுற்றுள்ளேன். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல நான் கேட்டேன். யகூலு, அவர்கள் சொல்வார்கள், காலல்லாஹு அஸ்ஸ வ ஜல்ல, கண்ணியமிக்க இன்னும் மகத்துவமிக்க அந்த அல்லாஹ் சொன்னதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அல் முத்தஹாப்பூன ஃபீ ஜலாலி, என் கண்ணியத்திற்காக அன்பு கொண்டிருந்தவர்கள், அன்பு கொண்டிருந்தவர்கள், முஹப்பத் வைக்கக்கூடியவர்கள், ஃபீ ஜலாலி, என்னுடைய அந்த கண்ணியத்திற்காக வேண்டி அன்பு கொள்ளக்கூடியவர்கள், லஹும் அவர்களுக்கு உண்டு, மனாபிரு மின் நூரின், ஒளியிலிருந்தும் ஒளியிலாலான மேடைகள் என்பது அவர்களுக்கு உண்டு என்று அல்லாஹ் சொன்னா. இன்னும் யக்பிதுஹுமுன் நபியூன வஷ்ஷுஹதாஉ, இன்னும் அல்லாஹுடைய அந்த நபிமார்களும் அந்த ஷுஹதாக்களும் ஷஹீதாகக்கூடியவர்களும், அதாவது உயிர் தியாகம் செய்து ஷஹீதானார்கள் இல்லையா, அந்த ஷுஹதாக்களும் அவர்களின் மீது, யாரு இந்த அல்லாஹுடைய கண்ணியத்தின் விஷயத்துல மஹபத்து கொண்டு இருப்பார்களே அவர்களின் மீது ஆசை கொள்ளக்கூடியவராக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அப்போ அல் முஹாபூன ஃபி ஜலாலினா என்னுடைய கண்ணியத்திற்காக மஹபத் வைக்கக்கூடியவங்க. அப்போ ஒருத்தவன் மஹபத்து வைக்கிறான் ஒரு விஷயத்துல, அவன் அந்த விஷயத்தை ஆசை கொள்ளக்கூடியவனாகலாம் கிடையாது. அவனுக்கு அந்த விஷயம் ரொம்ப முக்கியமானதாக ரொம்ப இம்பார்ட்டண்டானதாக கிடையாது. ஆனா அல்லாஹ் அந்த விஷயத்தை விரும்புவதன் காரணமாக இவனும் அந்த விஷயத்தின் மீது விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அப்படின்னு சொன்னா அவன்தான் அல் முத்தஹாபூன ஃபி ஜலாலி, அவன்தான் அல்லாஹுடைய அந்த கண்ணியத்தினுடைய விஷயத்தில் மஹப்பத் வைக்கக்கூடியவன், அவன்தான் பிரியம் வைக்கக்கூடியவன். அப்போ அவர்களுக்கெல்லாம் இருக்குதான் ஒளியிலான மேடைகள் என்பது அவர்களுக்கு சொந்தமாக கூடியதாக இருக்கும். அல்லாஹ் அப்பா அப்போ அல்லாஹ் அவர்களுக்கு ஒளியை கொண்டு செய்த, பிரகாசத்தை கொண்டு செய்த மிம்பர், அதாவது மேடைகள், அந்த மேடைகளை அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அவர்கள் அதை சொந்தமாக்கி கொண்டவர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அடுத்தபடியாக சொல்லும் பொழுது நபியூன வஷ்ஷுஹதா, அல்லாஹ் அனுப்பிய அந்த நபிமார்கள் இருப்பார்கள் இல்லையா, இந்த நபிமார்களுடைய சிறப்பு நமக்கு தெரியும். நபிமார்கள் எத்தகையவர்கள்? அவர்கள் மாசூமீன்கள், மஹ்ஃபூதீன்கள், அவர்கள் பாதுகாக்கப்பட்டவங்க. அவர்களிருந்து ஒரு பாவம் என்பது நிகழ நிகழாது, நிகழவே சாத்தியமில்லாத ஒரு விஷயம். இப்போ நபிமார்கள் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்கள். நபிமார்களுக்கென்று சுவனத்தில் ஒரு இடம் இருக்கும். அப்போ அல்லாஹுடைய அந்த நபிமார்களுக்கென்று எப்பொழுதும் அந்தஸ்து என்பது எவ்வளவு கூட என்பதை நம்ம விளங்கி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். அடுத்தபடியாக சுஹதாக்கள்னு சொன்னாங்க, ஷஹீது. அப்போ அல்லாஹ்வின்பால் அவர்கள் உயிர் தியாகம் செய்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டவர்கள் இருப்பார்கள் இல்லையா, அந்த போராளிகள், அந்த போர் செய்து தன் உயிரை மாய்த்து கொண்ட அந்த சுஹதாக்களும் அந்த அல்லாஹுடைய அந்த நபிமார்களும் அந்த நபரை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடியவராக, அதாவது அந்த நபருடைய அந்த நபரிடத்தில் அவர் ஆஸ் அவர்கள் ஆசை கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்களா. எப்படி அல்லாஹுடைய அந்த கண்ணியத்துல மஹபத்தை வச்சாரா இல்லையா, அவருக்கு அல்லாஹ் ஒளியிலான மேடைகள் இருந்தானா இல்லையா, அப்ப மேடைகளே அவர்களுக்கு உண்டு. இப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை பார்த்து நபிமார்களும் சுஹதாக்களும் அதில் ஆசை கொள்ளக்கூடியவர்களா இருக்கிறோம். ச்சே, இந்த விஷயம்லாம் நமக்கு கிடைக்காம போயிடுச்சே, இந்த விஷயம்லாம் நமக்கு வேணுமே அப்படின்னு ஆசை கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்ப நபிமார்களுக்கு கொடுக்காத சிறப்பை, சுஹதாக்களுக்கு கொடுக்காத சிறப்பை அல்லாஹ்விற்காக ஒருவன் அன்பு வைத்ததின் காரணமாக, இப்ப அல்லாஹுடைய விஷயத்தில் ஒருவன் மஹப்பத்து வைத்ததின் காரணமாக அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்ற இந்த செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு பதிவு செய்து தந்தார்கள். பாருங்க, ரவாஹு திர்மிதி, இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். வகால, இன்னும் அந்த திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், ஹதீஸுன் ஹசனுன் சஹீஹுன், சஹீஹான ஹசனான ஹதீஸ் என்பதாக இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் பதிவு செய்து தருகிறார்கள் என்ற செய்தியையும் இங்கு நமக்கு சொல்றாங்க. அப்போ இதுதான் முன்னூற்றி எண்பத்தி ஒன்றாவது ஹதீஸ். அப்ப இந்த ஹதீஸானது இந்த பாபின் கீழே, இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இதுல அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயமே அல் முத்தஹாபூன ஃபி ஜலாலி, என் கண்ணியத்திற்காக ஒரு அன்பு கொண்டா அவருக்கு லஹும் மனாபிரு மின் நூரின், ஒளியிலிருந்தும் உண்டாகக்கூடிய மேடைகள் அவர்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அப்போ அல்லாஹ்விற்காக மஹப்பத்து வைக்கிறது ஒரு விஷயத்தையே சரி, ஒரு ஆளையோ சரி, அவனுடைய தனிப்பட்ட பிரியத்திற்காக மஹப்பத்து வைக்கிறது வேற. அதுவே அல்லாஹ் இந்த விஷயத்தை விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ்விற்கு இந்த நபர் ரொம்ப பிடித்தவராக இருக்கிறார், அதனால் எனக்கும் இந்த நபரை பிடிக்கும். அல்லாஹ்விற்கு இவர் பிடிக்காதவராக இருக்கிறார், அல்லாஹ்விற்கு இது பிடித்த விஷயமாக இருக்கு, அதனால் இது எனக்கும் பிடிக்காது, இவரை எனக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக் கொள்பவர்கள் இவர்கள் தான் முத்தஹாப்பூன ஃபீ ஜலாலி. அவர்களுக்கு இத்தகைய சிறப்பு என்பது உண்டு என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி தந்தான் இல்லையா?
அந்த செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்க ஹதீஸாக நமக்கு தொகுத்து தந்தார்கள். அப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. இப்போ அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக இந்த முன்னூற்றி எண்பத்தி இரண்டாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் அபி இத்ரீஸ் அல் ஹவுலானி ரதி ரஹம ரஹமஹுல்லாஹ், ஹவுலானி என்ற கூட்டத்தை சார்ந்த அபு இத்ரீஸ் ரதியுல்லாஹு அன்ஹு ரஹமத்துல்லாஹி அலி அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. ரஹிமஹுல்லா, அல்லாஹு தஆலா அவருக்கு ரஹமத் செய்வானாக, இரக்கம் செய்வானாக. அப்போ அந்த அபு இத்ரீஸ் அல் ஹவுலானி ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியது. கால அவர்கள் சொன்னார்கள், தஹல்து மஸ்ஜித திமஷ்க திமஷ்க திமஷ்க் என்ற அந்த நாட்டில் உள்ள அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலை பள்ளிவாசலுக்கு நான் நுழைந்தேன். அப்போ திமிஷ்க் என்ற நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல், அந்த தொழக்கூடிய அந்த பள்ளிவாசல் நான் நுழைந்தேன்னா என்ன, அந்த பள்ளிவாசலுக்கு நான் சென்றேன் என்று அவர்கள் சொல்றாங்க. அப்போ ஃபஇதா ஃபதன், அப்பொழுது அந்த சமயம் ஒரு வாலிபர் இருந்தார். பர்ராகுஸ் தனாயா, அவர் பற்கள் எல்லாம் பளிச்சென இருக்கக்கூடிய, பர்ராக்கனா ஜொலிக்கக்கூடியது, பளிச்சுன்னு இருக்கக்கூடியது, சனாயான பற்கள். அப்போ அவர் அவருடைய பற்கள் பளிச்சு என்று இருக்கக்கூடிய ஒரு வாலிபர் அங்கு இருக்கக்கூடியவராக இருந்தார். இன்னும் இதன் நாசு மஅஹு, இன்னும் அவரோடு மக்களும் ஆக இருந்தார்கள். அப்போ ஒரு வாலிபர் இருந்தாரு, அவருடைய பற்கள்லாம் அப்படி வெண்மையான இடத்துல, நல்ல வெளிச்சம் இருக்கக்கூடிய இடத்துல பளிச்சுன்னு இருக்கக்கூடியதாக இருந்துச்சு. இன்னும் அந்த நபரோட சில மக்களும் அவரோடு இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போ அந்த சமயத்துல ஃபைதக்தலஃபு ஃபீ ஷைஇன், ஒரு விஷயத்தில் அந்த மக்களாகிறவர்கள் முரண்பட்டால், கருத்து வேறுபாடு கொண்டால், அஸ்னதூஹு இலைஹி, அப்போ கருத்து வேறுபாடு கொண்டால் அவள் அவர்கள், அதாவது அந்த மக்கள் அவர்களின் பக்கம், அந்த அந்த நபரின் பக்கம், அதாவது சொன்னாங்களே இல்லையா அந்த ஒரு வாலிபர், அந்த ஒரு வாலிபரின் பக்கம் அவர்கள் அணுகுவார்கள் என்று சொல்றாங்க. இன்னும் அணுகிறது மாத்திரம் கிடையாது, வசதரு அன் ரஐஹி, அவர் சொல்லும் அந்த செய்தியை விட்டும் அந்த செய்தியை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
என்றும் சொன்னார்கள். அப்போ அந்த மனுஷன் இருக்க, அவர் கூட சில மக்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல கருத்து வேறுபாடு வருது, இது எப்படின்னு ஒரு விஷயம் தெரியலன்னு சொன்னா அந்த விஷயத்த உடனே முறையிடுவதற்காக அந்த வாலிபரை தான் அணுகக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்பாங்க, இந்த விஷயம் எப்படி இருக்கு, இதற்கான விளக்கம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அவர் என்ன விஷயத்தை சொல்றாரோ அந்த விஷயத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் அவங்க இருப்பாங்க. இவர் சொன்னா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு அவர்கள் முழு மனதோடு அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அப்போ அந்த சமயத்துல ஃபஸ்அல்து அன்ஹு, அவரை தொட்டும் நான் கேட்டேன். யார் சொல்றா? இந்த அபு இத்ரீஸ் ஹவுலானி ரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அவங்க தான் அறிவிப்பாளர். அப்போ அந்த நபரை குறித்தும் நான் கேட்டேன். ஃபகையில அப்பொழுது சொல்லப்பட்டது, ஹாதா இவராகிறவர் முஆது இப்னு ஜபலின் ரதியல்லாஹு அன்ஹு, ஜபல் என்பவருடைய மகன் முஆத் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களாக இருக்கின்றார்கள். ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அப்ப இவர்தான் முஆத் இப்னு ஜபல் என்பதாக எனக்கு சொல்லப்பட்டுச்சு. அப்போ ஃபலம்மா கான மினல் அகதி, நாளையிலிருந்தும் ஆன பொழுது, அதாவது நாளை ஆன பொழுது, ஹஜ்ஜர்து நான் விரைந்து வந்தேன். ஃபவஜத்துஹு அப்பொழுது அவரை நான் பெற்றுக்கொண்டேன். அது சபகனி பித்தஹஜீரி விரைந்து வருவதில் என்னை அவர்கள் முந்திவிட்டார்கள். அப்போ ஃபவஜத்துஹு இன்னும் அவர்களை நான் பெற்றுக்கொண்டேன், அந்த முஆத் இப்னு ஜபல் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை நான் பெற்றுக்கொண்டேன். யுஸல்லி தொழக்கூடியவராக பெற்றுக்கொண்டேன். அப்போ நான் பார்க்கக்கூடிய இந்த சமயத்துல அவர்கள் தொழக்கூடியவர்களாக இருந்தாங்க, தொழுது கொண்டு இருந்தாங்க. அப்போ பந்தலர்துஹு அவருக்காக வேண்டி நான் காத்திருந்தேன், அவரிடத்தில் நான் காத்திருந்தேன். ஹத்தா எதுவரை என்று சொன்னால் கலா சலாத்தஹு அவருடைய தொழுகையை அவர் நிவர்த்தி செய்யும் வரை நான் அவருக்காக வேண்டி காத்திருந்தேன். அப்போ அவர் தொழுது முடிக்கிற வரைக்கும் நான் அங்கேயே வெயிட் பண்ணி அங்கேயே காத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ சும்மா பிறகு ஜிஅத்துஹு அவரிடத்தில் நான் வந்தேன். மின் கிபலி வஜீஹி அவருடைய முகத்திற்கு முன்னால் இருந்து அவரிடத்தில் நான் வந்தேன். அப்போ அவர் முகத்துக்கு முன்னாடி நான் வந்து நின்னேன் அப்படின்னு சொல்றாங்க. அவர் நேரா ஃபேஸ் பண்ணி நேருக்கு நேரா வந்து நின்னேன். அப்போ அந்த சமயத்துல என்ன சொல்றாங்க? ஃபசல்லம் அலைஹி அவரின் மீது நான் சலாம் கூறினேன். அப்போ அவரிடத்துல நான் சலாம் சொன்னேன், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்பதாக நான் சலாம் சொன்னேன். அப்போ சும்ம குல்து பிறகு நான் சொன்னேன், வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, இன்னி நிச்சயமாக நானாகிறவன், லஉஹிப்புக லில்லாஹி அல்லாஹுவிற்காக வேண்டி திட்டமாக உங்களை நேசிக்கக்கூடியவனாக நான் இருக்கிறேன் என்று நான் சொன்னேன். அப்போ அல்லாஹ்விற்காக வேண்டி உங்களை நான் ரொம்ப நேசிக்கக்கூடியவனாக, உங்களை ரொம்ப நான் விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன பொழுது ஃபகால அப்பொழுது அந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், அல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாகவா என்று கேட்டார்கள்.
ஃபகுல்து, அப்பொழுது நான் சொன்னேன், அல்லாஹி,
அல்லாஹ்வின் மீது சத்தியமாக தான் என்று நான் சொன்னேன்.
ஃபகால, அப்பொழுது மீண்டும் அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹி,
அல்லாஹ்வின் மீது சத்தியமாகவா என்று மீண்டும் கேட்டார்கள். அப்படி கேட்ட பொழுது ஃபகுல்து, அப்பொழுது நான் சொன்னேன், அப்பொழுதும் நான் சொன்னேன், அல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக தான் என்று நான் சொன்னேன்.
அப்போ நான் சொன்ன பொழுது ஃபஅகதனி, அப்பொழுது அந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் என்னை பிடித்து கொண்டார்கள். பிஹப்வதி ரிதாஇ,
என் மேலாடையின் ஓர பகுதியை பிடித்தார்கள், அதாவது மடிப்பை பிடித்தார்கள்.
அப்போ
ஃபஜபதனி இலைஹி, அவர்கள் அவர்களின் பக்கம் என்னை அவர்கள் இழுத்தார்கள்.
ஃபகால, அப்பொழுது அந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அப்ஷிர், நீங்கள் சுப செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். அப்போ அபிஷேர்னா வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இப்ப வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை தான் அபிஷேர். அர்த்தம்படி பார்த்தா நீங்கள் சுப செய்தி பெற்றுக்கொள்ளுங்கள் என்று தான் அர்த்தம். ஆனா இங்க வாழ்த்துக்கள் என்பதாக வச்சா பொருத்தமாக இருக்கும். அப்ப வாழ்த்துக்கள், இன்னி, எனவே நிச்சயமாக நானாகிறவன், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடமிருந்து நான் செவியுற்றேன். யாரு சொல்றா? முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் செவியுற்றேன். யகூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், கால அல்லாஹு தஆலா, உயர்ந்த அந்த அல்லாஹு தஆலா சொன்னதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், வஜபத் மஹப்பதி, என்னுடைய பிரியமா பிரியமானது வாஜிபாகிவிட்டது, கட்டாயமாகிவிட்டது. லில் முத்தஹாபீன ஃபிய்ய, என்னுடைய விஷயத்தில் முஹப்பத்து கொள்ளக்கூடியவர்களுக்கு என்னுடைய முஹப்பத்தானது பிரியமானது வாஜிபாகிவிட்டது. இப்ப என்னுடைய விஷயத்துல என்னை யார் அன்பு கொள்றாங்களோ அவருக்கு என்னுடைய முஹப்பத் என்பது அவரிடத்துல வாஜிபாகக்கூடியதாச்சு. அப்ப என்னை ஒருவர் என்னுடைய விஷயத்திற்காக வேண்டி பிரியம் கொள்ளக்கூடியவராக இருந்தா அவர் மீது நான் பிரியம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹு தஆலா சொன்னதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்னும் வல் முத்தஜாலிசீன ஃபிய்ய, இன்னும் என்னுடைய விஷயத்தில் அமரக்கூடியவர்கள், அப்படி அமர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கும் என்னுடைய முஹப்பத்தானது கட்டாயமாகிவிட்டது என்று அல்லாஹ் சொன்னான். அப்போ எனக்காக வேண்டி உட்கார்ந்திருக்கக்கூடியவங்கன்னா யாரு? ஒரு மஜ்லிஸ் நடக்குது, அந்த மஜ்லிஸு அந்த மஜ்லிஸ்ல ஒருத்தவர் ரொம்ப தூக்கம் வருதுன்னு வைங்க, ரொம்ப தூக்கம் வருது, இல்லை ஒரு வேலை இருக்குது, அர்ஜென்ட்டா வேலை போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்னா அந்த வேலையையும் அந்த தூக்கத்தை எல்லாம் விட்டுட்டு அவர் நினைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், இந்த மஜ்லிஸில் இருக்கிறது அல்லாஹ்விற்கு ரொம்ப பிரியமானதாக இருக்கு. எனக்கு இப்போ உடம்பு சளைவா இருக்குதான், தூக்கம் வருதுதான், வெளியே போக வேலை இருக்குதுதான், ஆனாலும் அல்லாஹ்விற்கு ஒரு பிடித்த ஒரு காரியமாக இருக்குதா இல்லையா இந்த மஜ்லிஸ் என்பது. அப்போ அந்த மஜ்லிஸ்ல நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்காக வேண்டி ஒருவர் இருப்பார் இல்லையா, அவர்கள் தான் முத்தஜாலிசின். அதான் சொல்றான். அப்போ எதான் அல்லாஹ் சொல்றான், எனக்காக வேண்டி என்னுடைய விஷயத்தில் உட்காரக்கூடியவர்கள் இவர்கள் தான். அப்ப இவர்களுக்கும் என்னுடைய முஹப்பத்தானது வாஜிபாகிவிட்டது, கட்டாயமாகிவிட்டது என்று சொன்னார்கள்.
அல்லாஹு தஆலா சொன்னா. அப்போ வல் முத்தஸாவிரீன ஃபிய்ய, இன்னும் என்னுடைய விஷயத்தில் சந்திக்கக்கூடியவர்கள். இப்போ என்னுடைய விஷயத்திற்காக வேண்டி எனக்காக வேண்டி யாரெல்லாம் அந்த உலகத்தை சந்திப்பார்களோ அவர்களுக்கும் என்னுடைய மஹப்பத்தானது வாஜிபாகிவிட்டது. அப்போ ஒருத்தவரை அல்லாஹ் அவர் சாலிஹான ஒரு மக்களா மக்களா இருக்கிறார் ஒருத்தவர், சாலிஹான நபராக இருக்கிறது காரணமாக அல்லாஹ் அவரை பிரியம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு நமக்கு தெரியுமா இல்லையா? இப்போ அல்லாஹ் இவரை பிரியம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான், இவர் ஒரு நல்லவராக இருக்கிறார், அதனால இவரை போய் நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்லி அவன் சந்திக்க போறான். அப்போ அவர் சந்திக்க போறது அந்த பெரிய ஆளை கிடையாது, அந்த சாலிஹீனான நபர் அவரிடத்துல இருந்து ஏதோ ஒரு ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு போகல. அல்லாஹ் அவருக்காக வேண்டி அல்லாஹ் இவரை மஹப்பத்தை கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான், இவரை சந்திப்பது என்பதை அல்லாஹ் தாலா விரும்பக்கூடியவனாக இருக்கிறான், அதனால் நான் சந்திக்கிறேன் என்று சந்திப்பாரா இல்லையா? அவள் அவர்கள் தான் முத்தசாவிரீன்கள். அந்த முத்தசாவிரீன்கள் அப்படி என்னுடைய விஷயத்தில் சந்திக்கக்கூடியவர்களுக்கும் என்னுடைய மஹப்பத்தானது வாஜிபாகிவிட்டது என்று அல்லாஹ் சொன்னான். இன்னும் அடுத்தபடியாக வல் முத்தபாதிலீன ஃபிய்ய, இன்னும் என்னுடைய விஷயத்தில் செலவழிக்கக்கூடியவர்கள், அப்படி செலவழிக்கக்கூடியவர்களுக்கும் என்னுடைய மஹப்பத்தானது வாஜிபாகிவிட்டது, கட்டாயமாகிவிட்டது என்று அல்லாஹ் சொன்னான். இப்போ என்னுடைய விஷயத்துல செலவழிக்கிறதுனா ஒரு காரியம் இருக்கு, அந்த ஒரு விஷயத்தில் செலவழிப்பதன் மூலமாக அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு கஷ்டப்பட்டு பசின்னு ஒருத்தர் நின்றுட்டு இருக்கிறாரு, அவருக்கு ஒரு இருபது ரூபா கொடுக்குறோம். அந்த இருபது ரூபா கொடுக்கும் பொழுது ஒருத்தன் சிந்திக்கிறான், இப்போ அந்த இருபது ரூபா கொடுக்கறது மூலமா இவர் பசி ஆறுவார் தான், அப்படி இறக்க குணத்தோடு அவர் கொடுக்கிறார். இன்னும் அவருடைய மனசுல இன்னொரு சிந்தனை, இருந்தாலும் இந்த நான் அப்ப நான் இருபது ரூபா அந்த கொடுக்கறது என்பது அல்லாஹ் ரொம்ப விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். இப்படி ஒரு கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு நான் செலவு செய்யறது அல்லாஹுடைய விஷயத்தில் செலவு செய்யறது தான் அப்படி என்ற ஒரு நியத்துல ஒருத்தர் செலவு செய்வார் இல்லையா? அப்ப இவர்கள் தான் முத்தபாதிலீன்கள். இப்ப இவர்கள் தான் அல்லாஹுடைய விஷயத்தில் செலவு செய்பவர்கள். அப்ப அப்படி என்னுடைய விஷயத்தில் செலவு செய்யக்கூடியவர்களுக்கும் என்னுடைய மஹப்பத், என்னுடைய பிரியமானது வாஜிபாகி விடக்கூடியதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொன்னான் என்ற இந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பதிவு செஞ்சு தந்தார்கள். பாருங்க, ஹதீசுன் சஹீஹுன், இது சஹீஹான ஹதீஸாக இது இருக்கின்றது. ரவாஹு மாலிக், மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இதை ரிவாயத்து செய்தார்கள், அறிவித்தார்கள். ஃபில் முவத்தா, முவத்தா என்ற கிதாபில் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். பி இஸ்னாதிஹி ஸஹீஹி,
சஹீஹான தன்னுடைய சனதை கொண்டு
முவத்தா என்ற இந்த கிதாபில் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்ற செய்தியை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட சில வார்த்தைகளுக்கான அர்த்தம் அதை எப்படி வாசிக்கன்னு சொல்றாங்க பாருங்க. கவுலுஹு ஹஜ்ஜர்து, ஹஜ்ஜர்து என்ற அந்த அறிவிப்பாளரான அபு இத்ரீஸ் அல் ஹவுலானி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய அந்த சொல்லாகிறது. ஐ அதாவது பக்கர்து
நான் விரைவாக வந்தேன்
என்ற அர்த்தத்திற்கு இந்த ஹஜ்ஜரத் என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை சொல்றாங்க. வஹுவைனும் அதுவாகிறது பிதஷ்தீதில் ஜீமி, ஜீமிற்கு ஷத்து செய்வது கொண்டும் உள்ளதாக இருக்கும். அப்போ ஹஜ்ஜர்த்து ஹஜர்த்து என்பதாக வாசிக்கக்கூடாது, ஹஜ்ஜர்த்து என்பதாக ஷத்து செய்து வாசிக்க வேண்டும் என்பதை நமக்கு சொல்றாங்க.
கௌலுஹு அல்லாஹி ஃபகுல்து அல்லாஹி, அல்லாஹி ஃபகுல்து அல்லாஹி என்ற அந்த இத்ரீஸுல் ஹவுலானி ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய சொல்லாகிறது. அல் அவ்வலு அந்த முதலாவது அல்லாஹ் என்பதாகிறது. அப்ப இங்க ரெண்டு அல்லாஹ் இருக்கு, ஒன்னு இது, செகண்ட் இது. அப்போ இதுல முதல் அல்லாஹி என்ற அது அதுவாகிறது.
பிஹம்சத்தின் மம்தூதத்தின், அப்போ ஹம்சத்தின் மம்தூதத்தின்னா மத்து செய்யப்பட்ட அந்த ஹம்சாவை கொண்டு வாசிக்கணும், அல்லாஹி என்பதாக வாசிக்க வேண்டும் என்று நமக்கு சொல்றாங்க. லில் இஸ்திஃபஹாமி, இன்னும் இஸ்திஃபஹ இஸ்திஃபஹாமிற்காக வேண்டியும். இஸ்திஃபஹாம்னா கேள்வி கேட்கறது. இப்போ நம்ம சொல்றோமா இல்லையா, ஹல் அந்த நீங்கள் தானா, அ அந்த, அப்போ அந்த இதுவெல்லாம் இஸ்திஃபஹாமுடைய ஒரு ஹர்ஃபுகள். அப்போ இந்த இஸ்திஃபஹாம் என்ற அர்த்தத்திற்கும் இந்த ஆல்லாஹி இந்த மத்து செய்யப்பட்ட இந்த ஹம்சா இதுவும் வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். வசானி இன்னும் இரண்டாவதாகிறது பிலா மத்தின், மத்து இல்லாததை கொண்டு வாசிக்க வேண்டும் என்பதையும் சொல்றாங்க. அப்போ முதலாவது இந்த அல்லாஹி, இதை அல்லாஹ் என்பதாக மத்த கொண்டு வாசிக்கணும். இரண்டாவதாக இந்த அல்லாஹி, அவர் சொல்லக்கூடிய பதில் அந்த அபு இத்ரீஸ் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய பதில் இந்த அல்லாஹி, இது வந்து பிலா மத்தின், மத்து இல்லாமல் வாசிக்க வேண்டும் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இதுதான் இந்த ஹதீஸு. இப்போ இந்த ஹதீஸில் இந்த செய்தியாகிறது பதிவு செய்யப்படுவதற்கான, இப்போ இந்த பாடத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்ன சொன்னா, இதில் அல்லாஹவே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வஜபத் மஹப்பத் என்பதாக சொல்லிவிட்டு சொன்னான். எனக்காக வேண்டி மஹப்பத் செய்யக்கூடியவர்கள், எனக்காக வேண்டி அமரக்கூடியவர்கள், எனக்காக வேண்டி ஜியாரத் செய்பவர்கள், சந்திக்கக்கூடியவர்கள், எனக்காக வேண்டி செலவிடக்கூடியவர்கள், இப்படி எல்லாருக்கும் என்னுடைய மஹப்பத்தானது வாஜிபாகிவிட்டது என்று அல்லாஹ் சொன்னான் இல்லையா? இப்போ அல்லாஹுடைய விஷயத்துல ஒருவர் செய்யக்கூடியவராக இருந்தார், அல்லாஹ் அவர் மீது முழுமையாக பிரிய கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் இந்த அல்லாஹ் இந்த செய்தியை சொன்னதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி தந்தார்கள். அப்போ இந்த கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கீழ பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.
அப்போ இன்றைய பாடத்தில் இந்த முன்னூற்றி எண்பத்தி ஒன்றாவது ஹதீஸ், இந்த முன்னூற்றி எண்பத்தி இரண்டாவது ஹதீஸ் என்ற இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றியும் அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள், அதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்கள் என்று எல்லா விஷயத்தையும் பற்றி முழுமையாக நம்ம பார்த்து நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த முன்னூற்றி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸை குறித்தான செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.